அன்பிற்கினிய சொந்தங்களே, இன்றைக்கு ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நிச்சயமாக முயற்சி என்பது கட்டாயம் தேவை. ஒரு செயல் தோல்வியடையும் பொழுது இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருக்கலாம் என்று தோன்றும். அல்லது அந்த செயல் வெற்றியடையும் பொழுது அது நம் மனதிற்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்திருக்கலாம் என்று தோன்றும். அந்த முயற்சியை பற்றி வள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் அழகாக பதிப்பிக்கிறார். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்று கூறுகிறார். அதாவது ஒருவன் முயற்சி செய்தால் செல்வம் பெருகும். அவன் அந்த முயற்சியை கைவிட்டால் நிச்சயமாக அவனுக்கு வறுமையை உண்டாக்கும் என்பதே இதனுடைய பொருள். இதே போன்றே ஒரு காட்சியை அழகாக வர்ணித்து கூறுகிறார் வள்ளுவர். பிறகு என்ன முயற்சி என்று கேட்டால், எதையும் நாம் பெரிதாக முயற்சி செய்ய வேண்டும். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்று அழகான ஒரு குறள் இருக்கிறது. இந்த குறளில் அப்படி என்ன இருக்கிறது என்று கேட்டால், நிச்சயமாக நாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஒரு பயந்து ஓடக்கூடிய ஒரு முயலை நாம் வேட்டையாடுவதை விட, நம்மை விட பல மடங்கு பலசாலியாக உள்ள யானையை வீழ்த்துவதுதான் சிறந்தது என்று வள்ளுவர் கூறுகிறார். அதாவது அந்த யானை இறந்தாலும் சரி, அல்லது இறக்காமல் பயந்து ஓடினாலும் சரி, வீழ்த்துவதல்ல இங்கு விஷயம். அதற்கு முயற்சி செய்திருக்கிறான் பாருங்கள். வேடன் ஒருவன் தன் எதிரே வரும் யானையை வீழ்த்துவதற்காக வேலினை எய்துகிறான். அது வேல் குறிதவறி விழுகிறது. அப்படி விழுந்து விட்டது என்று மனம் தளராமல் மீண்டும் முயற்சி செய்கிறான் இங்கு. அப்ப முயற்சி என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு முயற்சி என்பது நிச்சயமாக பெரிய முயற்சியாக இருக்க வேண்டும். எதையுமே நாம் பெரிதாக நினைத்தால்தான் சிறிதாக அடைய முடியும். நாம் சிறிதாக எண்ணினால் நிச்சயமாக நாம் நம்முடைய இலக்கை அடைய முடியாது என்பதுதான் இந்த குறளின் விளக்கம். நன்றி, வணக்கம்.